Good evening, everyone. Um, I'm Sumati. Dar-
தயவுசெய்து அனைவரும் எழுந்திருப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவனடி சேர்ந்த மரியோ சபாரட்ணம் இறைவன் இவருக்கு கொடுத்த நல்ல வாழ்வுக்காக நன்றி கூறுவோம். இன்னும் இவரை நாங்கள் நல்லடக்கம் செய்து முப்பத்தி ஓராவது நாளில் நம்பிக்கையோடு நாங்கள் செலுத்திய திருப்பலியை ஆண்டவர் தயவோடு ஏற்றுக்கொண்டு இவருக்கு முடிவில்லா பேரின்பம் அளிக்க வேண்டும் என்றும், அதே வேளையிலே இவருடைய பிரிவினாலே வருந்துகின்ற இவருடைய பெற்றோர், உறவினர்கள், நண்பர்களுக்கும் இந்த துன்பமான துயரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியையும் வல்லமையும் கொடுத்துள்ள வேண்டும் என்று நாங்கள் மன்றாடிக் கொள்வோம். உங்களுடைய பல்லவியாக எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார். எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார். எனக்கு துணை செய்யும் ஆண்டவரின் பக்கம் உள்ளார். ஆண்டவரின் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதனுக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார். எனக்கு துணை செய்யும் ஆண்டவர். மனிதரை நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். எனக்கு துணை செய்யும் ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கியுள்ளது. அவரது வலக்கை வலிமையாக செயலாற்றியுள்ளது. நான் உறங்கொடியேன், உயிர் வாழ்வேன். ஆண்டவரின் செயல்களை என்றும் எடுத்துரைப்பேன்.
எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார்.
செபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, இரக்கத்தின் ஊற்றாகிய நீர் உம்மிடம் சகோதரருடைய ஆன்மாவை நாங்கள் ஒப்படைத்து மன்றாடுகின்றோம். அவருக்கு நீர் நித்திய வாழ்வை அளித்திட வேண்டும் என்றும், அவர் இவ்வுலகில் வாழ்ந்த பொழுது நீர் அவருக்கு கொடுத்த எல்லா விதமான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக நல் ந- நன்றி கூறுகிற அதே வேளையிலே நல்லடக்கம் செய்து முப்பத்தி ஓராவது நாளில் எமது சகோதரர் மாரியோ சபாரட்னத்தின் மீது நீர் தீர்ப்பு வழங்கும் பொழுது இரக்கம் காட்டியருளும். உமது நன்மைத்தனத்துக்கேற்ப அவரது இரக்க குணங்களுக்கு எல்லை இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆகவே இவரை நீ தயவோடு ஏற்றுள்ள வேண்டும் என்றும், ஆபிரகாம் மடியில் லாசர் இருந்தது போலவே உமது மடியிலும் இவர் இருப்பாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இவருடைய பிரிவினாலே வருந்துகின்ற பெற்றோர், உடன் பிறந்தோர், உற்றார் உறவினர், நண்பர்களுக்கு நீரே ஆறுதலாகவும் ஆண்டவராகவும் இருந்து உமது அருளினால் இவ்விழப்பை ஈடு செய்ய இவர்களுக்கு என்றும் நீர் துணையாக இருப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நித்திய இளைப்பாற்றியை இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத
சமாதானத்தில் இளைப்பாறுவாராக. வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியிலே சிந்தை நொந்தழைவாய். பன்னிரு வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை கரங்களை விரித்து கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டதினால்.
சிந்தையும் தடுத்தாயோ. சிந்திய மனிதருக்கு அருள் பண்ணிய திருமகனே, மன்னவர்க்காக தன்னுயிரை இங்கு மாய்த்திட வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தையும் தடுத்தாயோ.
Good evening, everyone. I am Sumati, uh, Dharmesh's cousin. I don't know any of you don't know. I'm Vijay Mama's sister's daughter. So, first of all, on behalf of Vijay Mama and Sara Mami, thank you so much for everyone who is taking your time and coming here. And thank you so much for that. And sorry. So, இங்கே வந்த எல்லாருக்கும் on behalf of Vijay Mama and Sara Mami, அவையோட சார்பாக thank you so much. உங்களோட ப்ரேயர்ஸ், கன பேர் ஃபோன் பண்ணி கதைச்சிங்க, நேரில் போனீங்க, பூக்கள் அனுப்புனீங்க, எவ்வளவோ சப்போர்ட்டாக இந்த சரியான அவைகளோட துயரமான நேரத்தில் நீங்கள் செய்த ஒவ்வொரு விஷயமும் it means lot to us, mean lot to our family. So Dharmesh எங்களோட சபாரட்னம் ஃபேமிலியோட கடைசி பேரப்பிள்ளை, எங்களோட கடைசி கசின். ரெண்டு வயசுலேயே லண்டனுக்கு போனார். போய் பிறகு அஞ்சு வயசில் யூஎஸ்ஏக்கு போய் ரேடியோ ரேடியோலஜிஸ்டாக வேலை செய்தவர். விஜி மாமாவுக்கு ஒரே ஒரு மகன். நான் போயிருந்தேன் நான் அந்த ஃபியூனரலுக்கு. விஜி மாமாவும் சாரா மாமியும் கடைசியாக அவரை கட்டி பிடிச்சு கொஞ்சினது இன்னும் என்னால் மறக்க இயலாது, கண்ணுக்குள்ளேயே நிற்குது. Is such a beautiful soul. ஒரு இனி இல்லையன்ற ஒரு நல்ல ஒரு உண்மையான ஒரு கசின். எல்லா தனக்கு என்ன வருத்தமோ என்னமோ எங்களை அடித்து கேட்டுக்கொள்ளுவார். எந்த நேரமும் எல்லாரோடையும் நேசமாக தான் இருப்பார். ஆக்கள் வீட்டுக்கு வந்தால் உபசரிக்கிறதாகட்டும், ஆக்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறதாகட்டும். It's amazing person. We really really miss him. எந்த நேரமும் எனக்கு அடிப்பார். அடிச்சுட்டு என்ன தர்மேஷன்டா, வாட்ஸ்அப் சுமியக்கா, what's up, I just want to check on you. Honestly I am really missing that. சரியாக மிஸ் பண்ணுறேன். சில வேளையில் அடிக்கேக்கல வேலையில் இருப்பேன், ஓ தர்மேஷ் தானே பிறகு அடிக்கலாம் வந்துட்டு மறந்துடுவேன். இப்போ ரிக்ரெட் பண்ணுறேன் நான் அதை. ஆனஸ்ட்லி அந்த கால், அந்த தனி வருத்தத்தை பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் I am really really missing him. நாங்கள் அவரை சரியாக மிஸ் பண்ணுறோம். அவரோட ஆத்மா இளைப்பாருக்கு இளைப்பாட்சிக்காக நீங்கள் எல்லாரும் மண்டாடுங்கோ. அது மட்டும் போதாது. நான் அங்கே இருந்த நான் இப்பயும் ஒவ்வொரு நாளும் பிஜு மாமாவோட கதைக்கிறேன் நான். Both of them are really really missing. நான் என்னோட லைஃப்லேயே இப்படி பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். வியூயிங்குக்கு ஒரு உடுப்பு, ஃபியூனரலுக்கு ஒரு உடுப்பு போட்டார். I was like why இவர் உடுப்பு மாத்துறார்? அவர் போட்ட உடுப்பை தான் எடுத்து வச்சிருக்கிறார். வச்சுட்டு தான் சாய்க்கில் தனக்கு அதை போடட்டுமா, அந்த அளவுக்கு is missing. இப்பையும் நேற்று முந்த நாள் சமைச்சு சாப்பாடு வச்சுட்டு விஜி மாமா என்ன செய்றீங்கன்னு கேட்டா, உன் வாரான் இல்லை தம்பி சாப்பிட. எந்த நேரமும் அவர் அப்பா அப்பா அப்பான்னு கொண்டு தான் இருந்தது. They're really really missing. So we உங்களோட எல்லாரோட பிரயாசம் சாரா மாமிக்கும் விஜி மாமாக்கும் வேணும். அவையில் சரியாக இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்போ டைம் இருந்தாலும் அடித்து கதையுங்கோ, அவைகளுக்காக ப்ரே பண்ணுங்கோ. இரண்டாவில் அதுக்குலேருந்து இன்னும் வெளியில் வேற இல்லை. விஜி மாமா is still living with him. So ஒவ்வொரு எப்போ கதைச்சாலும் சொல்லுவார், அவனுக்கு ரம்புட்டான் வச்ச நடி இன்னைக்கு இன்னும் சாப்பிட இல்லை, சரியான கவலையாக இருக்கும். ஸோ Again, உங்களோட எல்லா டைமுக்கும் thank you so much. லாஸ்ட்டாக தர்மேஷை பற்றி ஒரு சின்ன இது தர்மேஷுக்காக. தர்மேஷ், இதயத்தில் ஒரு ஒழியாத பிம்பம். சென்றாயே, ஆனால் நிறைந்து நிற்கின்றாய். நம் நினைவுகள் எல்லாம் உன்னாலே விளங்குகிறாய். ஒவ்வொரு மூச்சிலும் உன் சிரிப்பின் சத்தம், ஒவ்வொரு நிமிஷமும் நீயின்றி வெறுமையாய் மட்டம். மௌனமான காலை, நீ இல்லாத இடம், உன் குரலை தேடுகிறோம் நிசப்தம் நடுவில், உன் குரலை தேடுகிறோம் நிசப்தம் நடுவில். வாடும் மலர்களும் உனக்கென மலர்கின்றன, வாழ்க்கையொரு காலமாய் நின்றுவிட்டது போலவே. பொதுவான வார்த்தை அல்ல, நீ நல்லவனாய் இருந்தாய். இது பொதுவான வார்த்தை அல்ல, ஒவ்வொரு மனதிலும் ஒவ்வொருவர் மனதிலும் இருக்கும் உண்மையான வார்த்தை. உன் உதவிய கரம், சிரிக்கும் முகம், அமைதியான விழிகள், அதுதான் தர்மேஷ். எங்கும் எதிலும் பிரிந்து போகாத ஒளிகள் நீதான் தர்மேஷ். ஓரிடம் காலியாகிவிட்டது, ஓரிடம் காலியாகிவிட்டது, அதை யாரும் நிரப்ப முடியாது. ஒரு நினைவாக மட்டுமல்ல, இது ஒரு உயிரின் தடம். ஓர் அன்பின் உருவம் போல நீ வாழ்ந்தாய். இப்போது ஓர் வானமில்லா வானத்தில் விண்மீனாய் வாழ்கிறாய். இன்று உனது முப்பத்தோரா முப்பத்தோராவது நாள். ஆனால் நம் நெஞ்சில் முப்பத்தோரு ஆயிரம் நாட்கள் நீ வாழ்வாய். கண்ணீரில் மட்டுமல்ல, நன்றியிலும் நீ வாழ்கிறாய். தர்மேஷ், எப்போதும் நான் உன் வாழ்க்கையில் ஒரு பாதியாய் நீ இருப்பாய். உன் சிரிப்பு, உன் குரல் என்றும் எம் மனதை விட்டு போகாது. நன்றி.
Thank you, Sumi, for that emotional speech. You expressed the sentiments of a lot of people with tears and love and affection, and I'm su- sure Vijayan and Sarah will appreciate that. Uh, dear friends and relatives, my name is uh, Selvakumar Anthony Pillai. I and uh, Vijayan started a relationship maybe ten years ago. Although we were born to different parents, we have different father and mother, he has been very protective and supportive of me over the years as a big brother. So I think whatever I express today, those are his words, not mine. So we have gathered here to pay tribute to Mario Sabaratnam, who was taken from us far too soon after a long and courageous battle with cancer.
Throughout this difficult journey, Sarah and Vijayan did everything humanly possible to comfort and care for Dharmesh. Their unwavering love and devotion gave him not only the strength to endure, but also the gift of time, precious years that he used to bring joy to those around him, even, even as he fought silently to survive. I witnessed firsthand their deep care and dedication when me and my wife visited them during the Easter holidays. Quiet and private by nature, Sarah and Vijayan chose to carry their burden alone, never wanting to trouble others with their pain. Though Dharmesh lived a little over forty years, his life was filled with rich experiences. He pursued many aspirations, including trying to become an airline pilot and a radiology technician. But more than anything else, Dharmesh loved life and he cherished his friends and family. He had a kind word for everyone and stayed in close touch with many. The overwhelming response, heartfelt tributes, and attendance at his funeral from all parts of the world, from U K, Sri Lanka, Canada, and other parts of U S are a testament to the love and admiration he inspired, and he was instrumental in bringing the families together today here and at the funeral. Even in the midst of his suffering, Dharmesh remained devoted to his beloved Appa and Amma, always reminding them to take their medications and looking out for their well-being. On behalf of Sarah and Vijayan, we would like to exp- extend our heartfelt gratitude to Brijesh Anthony Pillai, Sarah Brijesh, Glenn Variath, and Raj, who were in Texas, who were the pillars of strength to Sarah and Vijayan during the darkest moments of their lives. Their support has meant the world to them. Even today, I would thank Archini and Sumi for being helpful in organizing this event. After this event, we will be serving some refreshments. So please participate. On behalf of Sarah and Vijayan again, we sincerely thank each and every one of you for being here today. Please keep Dharmesh in your prayers. Lastly, our heartfelt thanks to Reverend Father Charles for graciously facilitating this memorial and celebrating the Mass, and for his kind words. We are much appreciative of Father Charles. As usual, he has been very supportive to our community and is a tower of strength for our community. Thank you very much. We'll see you downstairs in the foyer. Thank you.
That concludes the commemoration service in the church.